சிறகடிக்க ஆசை டுடே எபிசோட். மீனா இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சத்யா என்னம்மா ஆச்சு, அக்கா எதுவும் பேச மாட்டேங்கிறா, டே அவள் எப்படி தாண்டா இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்டாலுமே எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறமா மீனா, என்ன மீனா ஏதோ மனசில் வச்சு கவலைப்படுறது மட்டும் தெரியுது, என்னன்னு சொன்னால் தானே மீனா தெரியும், என்ன விஷயம் மீனா அப்படின்னுவாங்க. மீனா அவங்களுடைய அம்மா கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மீனா மீனா நான் எதுவும் சொல்ல கேட்கல சரியான்றாங்க. எப்போ உனக்காய் சொல்லணும்னு தோணுதோ அப்போ சொல்லுன்றாங்க. ஏதோ உனக்கு மனசில் ஒரு கவலை இருக்குன்றது எனக்கு தெரியுது, நீ எதையும் நினச்சி ஃபீல் பண்ணாத விடு மீனா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா நீ உள்ளே போய் ரெஸ்ட் எடுன்னுவாங்க. என்னம்மா இது அக்கா இப்படி அழுது தெரியலடா, என்ன பிரச்சனைன்ட்டு பார்க்கலாம், அவளாயே சொல்கிறாளா பார்க்கலான்னுவாங்க. சத்தியமே ரொம்ப அப்செட்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சத்யா ஒர்க் பண்ணுற இடத்துல இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு வரும். உடனே என்ன ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருக்கீங்க போல், என்னாச்சு சத்யா அப்படின்ற மாதிரி ரேகா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்றாங்க. ஒர்க்கில் பயங்கர ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க தான், ஆனால் இருந்தாலுமே உங்கள் மைண்டில் வேறு ஏதோ ஒரு ஒன்று இது, அதனால தான் இப்படி கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. என்னாச்சு சொல்லுங்கன்னு. இல்லை என் அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்க எங்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எங்களுக்காக படிப்பை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. என்னாச்சுன்னே வீட்டை விட்டு வந்துட்டா, மாமாவுக்கு அக்காவுக்கு சண்டையான்னு தெரியல, ஆனால் என்ன பிரச்சனைன்னு தெரியல, கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா. நான் ஒன்று சொல்லட்டுமா, சொல்லி அவங்க மனசை இன்னும் காயப்படுத்துறதை விட அவங்களை எப்படி சந்தோஷமாக பார்த்துக்கலான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ரேகா சில விஷயங்களை சொல்கிறாங்க. இதுவும் ரொம்ப நல்ல ஐடியாவாக இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டு, சேச்சா நம்மளுக்கு இருக்கிற வேலையை நோக்கி ஓடுறதே பெருசாக இருக்குது, இதில் லவ் வேறையா, பரவாயில்லையே சூப்பராக இருக்கீங்க, ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ஒய்ஃப் தான் கிடைப்பாங்க, லக்கி கூட. ஏன் அப்படி சொல்கிறீங்க, தங்கச்சியை நேசிக்கிறீங்க, அக்காவை நேசிக்கிறீங்க, அம்மாவை நேசிக்கிறீங்க, குடும்பத்தை இந்த அளவுக்கு நேசித்து பார்த்துக்கிறவங்கள ஒய்ஃபை எந்த அளவுக்கு பார்த்துப்பீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ வந்து அது வரப்போகிறவங்களை பொறுத்து தான். ஆமாம் ஆமாம் அதே என்ன உண்மை தானே அப்படின்னு செம கியூட்டாக ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரோகிணி எந்திரிச்சு எல்லா வேலைகளுமே அவங்களே செஞ்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு காஃபி எடுத்துகிட்டு வரட்டுமா அங்கிள் சொல்லிட்டு ரோகிணி போட்டு எடுத்துகிட்டு வராங்க. எல்லாருக்குமே வந்து காஃபியை எடுத்துகிட்டு வரட்டுமான்னு கேட்கவும் ஸ்ருதி எனக்கெல்லாம் வேண்டான்னு வாங்க. ஏன் வேணான்னு சொல்லிட்டேன் ரவி சொன்னோம், அவங்க போடுறது எப்படி இருக்கும் நம்மளுக்கே தெரியும் இல்லை, நீ என்னடான்னா அவங்கக்கிட்ட கேட்குறான்னு வாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையோட முகமே மாறும் அது காஃபி குடிச்சதுமே, வேறு வழி இல்லாமல் குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறமா உங்களுக்கு என்ன சமையல் வேணும் அதை அத்தைன்றாங்க. உனக்கு எது பிடிக்குமோ அதை செய்யுமான்றாங்க. எது நல்லா சமைக்க தெரியுமோ சரி ஓகே ஆண்டின்னுவாங்க. ஸ்ருதி உங்களுக்கு இல்லை நான் ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணிக்கிறேன்னுவாங்க. அப்புறமா வந்து சரி ஆண்டிக்காக நான் சமைக்கிறேன்ட்டு உள்ளே போயிட்டு சமைக்கிறாங்க. அவங்களால சமைக்கவே முடியறதில்ல. ச்சே மீனை எப்படி தான் வந்து நாள் ஃபுல்லாக சமைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி ரோகிணி புலம்பிட்டு இருப்பாங்க. அப்புறமா வந்து முத்து வராங்க. அப்போ என்ன டீ குடிச்சிட்டு இருக்கானுவாங்க. ரோகிணி தான் போட்டு கொடுத்தாங்க, சமையலும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. சூப்பர் பார்லர் அம்மா, அப்பா இனிமேல் மீனா வீட்டுக்கே வர மாட்டான்ட்டு பார்லர் அம்மா நினச்சிருச்சு போல, அதனால தான் மீனா இடத்த இவங்க பிடிக்கலாம்னு நினச்சிருக்காங்க அப்படின்னுவாங்க. இவே நான் மனசில் நினச்சதை கரெக்டாக சொல்கிறான் அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி திங்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ரோகிணிக்காக சப்போர்ட் பண்ணி விஜயா மனோஜும் பேசியிருக்காங்க. அவள் இல்லாததுக்காக வேலையில் அப்படி அப்படியே இருக்குமான்றாங்க. மீனாவுடைய அருமை இப்பயாச்சும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் போது அப்புறம் அங்கேருந்து முத்து போகிறாங்க. இங்கே முத்து சத்யா கிட்ட கால் பண்ணி பேசுவோம், அக்காவுக்கு என்னாச்சுன்னே தெரியலன்னு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.